ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தனாவுக்காக வந்து மாயா மிகப்பெரிய தியாகம் ஒன்று பண்ணுறாங்க. வியூஸ் சரியாக போக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரகுராம் வந்து தனா கிட்ட வந்து சொல்கிறாங்க, தனா நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை தீர்த்து வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இப்போ உள்ள ஒரு சரியாக வந்து உனக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறாரு விளையாட்டில் அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துருச்சுல, மேற்கொண்டு வந்து நீ அப்பப்போ வந்து இப்படி வந்து கால் சுருக்கிக்கிட்டு வந்தேன்னா இது சரிப்பட்டு வராது. உனக்கு நல்ல திறம்பட உனக்கு வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு விளையாடுறதுக்கு வந்து பேட்மிண்டனுக்கு ஒரு நல்ல கோச்சரை வந்து நான் ஏற்பாடு பண்ணுறேன். அவங்க ரொம்ப திறமைசாலி, அவங்க அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தனா சொன்னோன்னே அவங்கக்கிட்ட பேச உனக்கு சம்மதிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்புன்னு ரகுராம் வந்து போய் பேசலான்ட்டு கிளம்பி போயிருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வீட்டில் வந்து தனா வந்து ஒரே கவலையோடு இருக்காங்க. என்ன ஆச்சு தனா, ஏன் முகம் பூரா வந்து வாட்டமாக இருக்க அப்படின்னு வந்து தனா கேட்குறாங்க. இந்த பக்கம் மாயாவும் சரி ஜானகியும் சரி, நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு என்ன இப்போ வந்து கோச் தானே வேணும், அவங்க வந்து பெரியப்பா நிச்சயமாக அழைச்சிட்டு வருவாங்க. அவங்க சரி நிறைய பேருக்கு எல்லாருக்கும் எல்லாம் சொல்லித்தர மாட்டாங்க, குறிப்பிட்ட பேருக்கு தான் சொல்லித் தருவாங்க. அதுவும் வந்து இப்போ சில பல வருஷமாக வந்து சொல்லிக் கொடுக்குறதெல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. அதனால் அவங்கள சம்மதிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப, சரி விடு, அதான் பெரியப்பா போயிருக்காங்கல்ல பேசி பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ரகுராம் வந்து வீட்டுக்கு வராங்க. நான் எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன், அவங்க வந்து சம்மதிக்க வைப்பாங்களான்னு தெரியலையே, நான் சொல்லிட்டு வந்திருக்கேன், அவங்க நல்லா யோசிச்சுட்டு முடிவு எடுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் பெரியப்பா பேசுகிறத பார்த்தா நிச்சயமாக வந்து அவங்க ஒத்துக்க மாட்டாங்க போலயே அப்படின்னு மாயா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. தனா வந்து அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, எப்படியாவது அப்பா மட்டும் சம்மதிக்க வச்சு அந்த கோச் மட்டும் எனக்கு சொல்லி கொடுத்துட்டா நான் நிச்சயமாக வந்து ஜெயிச்சுட்டு கதிரை எனக்கு பிடிச்சிருக்கு, அவங்க கூட சேர்ந்து வாழணும் விருப்பப்படுறேன் அப்படின்னு அப்பா கிட்ட கேட்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஜானகி கிட்ட சொல்கிறப்ப நிச்சயமாக மாயா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வழக்கமாக எல்லோரும் வந்து ஜெயிச்சு கப்பு ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க, நீ வந்து வாழ்க்கையில் வந்து உன் காதலை ஜெயிக்கணும்னு நினைக்கிற பற்றியா நிச்சயமாக நீ ஜெயிப்ப தனா, உனக்காக என்னால் என்ன செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் நான் செஞ்சு தரேன் அக்காவா அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப தேங்க்ஸ்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஜானகி வந்து சொல்கிறாங்க, நீ மட்டும் வந்து அவன் அப்பா கிட்ட எது கேட்டாலும் நிச்சயமாக வந்து அவங்க சம்மதிக்க வச்சிருவார், நீ கேட்டால் எதுவுமே இல்லைன்னு சொல்ல மாட்டார் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ஜானகி சொன்னோன்னே சந்தோஷத்தோடு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் மாயா கரெக்டாக அந்த கோச்சோட வீடு கண்டுபிடிச்சி கரெக்டாக போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி மேடம் நான் உங்களை பார்க்குறதுக்காக வந்துடுறேன், சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்னு. இல்லை நீங்கள் வந்து என் தங்கச்சிக்கு வந்து நல்லா விளாடுவா பேட்மிண்டன், அவளுக்கு நீங்கள் தான் வந்து கோச்சிங் சொல்லி கொடுக்கணும் விளாட அப்படிங்கிறப்ப, தயவு செஞ்சு இந்த விஷயத்துக்காக தான் வந்திருந்தீங்கன்னு தெரிஞ்சிருந்தால் நான் உங்களை கிட்ட வீட்டுக்குள்ளேயே கூட விட்டுருக்க மாட்டேன், எந்திரிங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கையை பிடிச்சி வெ வெளியில் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. வெளில அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா அப்போன்னு பார்த்து, நீங்கள் இங்கே பாருங்கள், ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, நான் இப்போ சொல்லிக் கொடுக்குறது நிப்பாட்டி பல வருஷங்கள் ஆகுது, என்னோட திறம்பட நிறைய பேர் சொல்லிக் கொடுக்கறதுக்கு விளாட்றதுக்கெலாம் ஆள் இருக்காங்க, நீங்கள் நேரத்தை வீணடிக்காமல் உன் தங்கச்சியை வந்து வேறு ஒரு நல்ல கோச் கிட்ட வந்து அழைச்சிட்டு போய் வந்து ஜெயிக்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை நீங்கள் சொல்லிக் கொடுத்தா தான் சரியாக வரும் அப்படிங்கிறப்ப நான் சொல்ல வேண்டியது சொல்லி முடிச்சிட்டேன், இனிமேல் இங்கே இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி நான் வந்து வீட்டை கதவை சாத்திட்டு போயிடுவேன், என்னை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கதவை மூடிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா மாயா வந்து அங்கேயே நின்று யோசிக்கிறாங்க. இப்போ மட்டும் நான் வந்து தனாவுக்காக வந்து நான் போராடி இவங்களை சம்மதிக்க வைக்கலைன்னா அப்புறம் தனா வந்து ரொம்ப ஆசைப்பட்டு நம்பி இருக்கா, ஜெயிச்சாதான் வந்து கதிர் கூட வந்து வாழ்க்கையில் வந்து சேரணும், இதுக்கு நம்ம வந்து இவங்க மனசை மாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே நிற்கிறாங்க. நான் அவங்க வந்து கண்ணாடியை திறந்து பார்க்குறாங்க. பார்த்தா வந்து மாயா வந்து வாசலில் நின்றுட்டு இருக்கிறத பார்த்தோன்னா வந்து ம கதவை சாத்திடுறாங்க. இவங்க எவ்வளோ நேரம் நிற்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக விட்டுறாங்க. அப்போன்னு பார்த்து நல்லா வந்து காற்று மழை எல்லாம் பெய்ய ஆரம்பிச்சிருது. மழையிலேயே நனைஞ்சிக்கிட்டு வைராக்கியத்தோட த அவங்க மனசை வந்து ஜெயிக்கிறதுக்காக இந்த பக்கம் விடாமல் தன்னோட தங்கச்சிக்காக வந்து அவங்க மனசை மாற்றுறதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. அதோட எபிசோடு வந்து அதிரடியாக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.